வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, bash in Berlin பேப்பர் வியூவில் என்னென்ன நடக்க போகுது, லாஸ்ட் மினிட் ப்ரிடிக்ஷன், கடைசி நேரத்தில் மாற்றங்கள், மர்மங்கள், ரிட்டர்ன்கள் என்னென்னன்றது ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு wrestling பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டு தொடர்ந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஷோவோட டேட் அண்ட் டைமை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது அமெரிக்காவில் நடக்கல, ஜெர்மனியில் நடக்குது. அதனால் நம்மளுக்கு டைம் டிஃபர் ஆக போகுது. அதனால் இந்த ஷோ எப்போ நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமை, அதாவது 1ஆம் தேதி சனிக்கிழமை எத்தனை மணிக்கு நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா நைட்டு 10:30 மணிக்கு நம்மளுக்கு லைவ் ஸ்டார்ட் ஆக போகுது. ஜெர்மனியில் நடக்கிறதுனால நம்மளுக்கு நைட்டில் தான் பார்க்க முடியும், நைட்டு 10:30 மணிக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா women's tag team championship match. இந்த மேட்ச் யார் யார் கேட்டிங்கன்னா Alba Fyre and Isla Dawn versus அதுக்கப்புறம் பெனிகா பிளேயர் அண்ட் ஜேட், இவங்களுக்குள்ள ஒரு match, tag team championship match நடக்க போகுது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பெனிகா பிளேயர் அண்ட் ஜேட் இந்த மேட்ச்சில் தோத்ததுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஃபியூடு வரலாம், அதுக்காக WWE இந்த மேட்சை வச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்சில் 50-50 தான், ரெண்டு பேருமே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மேட்ச்சில் வந்து பெனிகா பிளேயர் அண்ட் ஜேட் தோத்துட்டா ரெண்டு பேருக்குள்ளேயுமே கான்ட்ரவர்சி அடிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல யார் நீங்க ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்கன்றது கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற மேட்ச்னு கேட்டிங்கன்னா பேஷ் இன் பெர்லின்லே ஒரு இன்ட்ரெஸ்டான match, mixed tag team match. அந்த மேட்ச் யார் யார் கேட்டிங்கன்னா Rhea Ripley and Damian Priest versus Liv Morgan and Dominik Mysterio, அதாவது terror twins versus judgement day, இவங்களுக்குள்ள நடக்க போகிற மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டான மேட்ச். இந்த மேட்ச் நான் என்ன எதிர்பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா டாமினிக் மிஸ்ட்ரியோ ரீகா ரிப்ளேட்டை அடி வாங்குறத பார்க்கறதுக்கு நான் ரொம்பவே ஆர்வமாக இருக்கிறேன். நீங்கள் இந்த மேட்ச் எந்த செக்மெண்ட்டை இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்கறதுக்கு இருக்கீங்கிறது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மேட்சோட ரிசல்ட்ஸ் எப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா judgement டே இன்டர்ஃபியர் மூலியமாக, அதாவது ஃபின் பாலர் டேமியன் பிரெஸ்டாக திசை திருப்புறது மூலியமாக, ஜட்ஜ்மெண்ட் திசை திருப்புறது மூலியமாக இந்த மேட்ச்ல டெரர் ட்வின்ஸ் தோக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்தில் டெரர் ட்வின்ஸ் எல்லாரையும் அடிச்சு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு. அடுத்ததாக பார்க்க போற மேட்ச் என்ன மேட்ச்னு கேட்டிங்கன்னா Cody Rhodes versus Kevin Owens, இவங்க ரெண்டு பேருக்கும் WWE undisputed universal championship match. இந்த மேட்ச் ஏன் இவ்வளோ சீக்கிரமே சொல்லிடுறேன்னு கேட்டிங்கன்னா இந்த மேட்ச் வந்து ரிசல்ட் கிளியராகவே தெரிஞ்சு போச்சு இந்த மேட்ச்ல யார் ஜெயிக்க போறான்னு. ஏன்னா இன்ன வரைக்கும் கோடி ரோட்ஸ் தான் ஜெயிக்க போறாரு. ஏன்னா கெவின் ஓவன்ஸ் இன்னமும் வரைக்கும் அவர் வந்து கோடி ரோட்ஸ் அட்டாக் பண்ணல. இவங்களுக்கான ஃபியூடே வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டாக இல்லை. போன வாரம் தான் லைட்டாக இன்ட்ரெஸ்ட் ஆரம்பிச்சாங்க. இன்னும் அதுவும் இந்த வாரம் கடைசி ஸ்மாக் டவுன் மட்டும்தான் இருக்கு. அதனால இந்த மேட்ச் வந்து என்ன பொறுத்த வரைக்கும் யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா கோடி ரோட்ஸ் தான் இந்த மேட்சை வந்து ஜெயிச்சு ரீட்டைன் பண்ணிட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் இந்த மேட்ச்ல வந்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா கோடி ரோட்ஸ் ஜெயிச்சதுக்கு அப்புறம் சோலோசிக்கா வேற ரீமேட்ச் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. ரோமன் ரீக்ஸ் அடிச்சு கதையை முடிச்சிட்டோம், ரீமேட்ச் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் கோடி ரோட்ஸை பிளட் லைன் அட்டாக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றது எனக்கு இப்போ தோணிக்கிட்டு இருக்கு.
இந்த மேட்ச் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் கோடி ரோட்ஸ் தான் சாம்பியனை ரீட்டைன் பண்ண வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்ல நீங்க என்ன நினைக்கிறீன்றதை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி விடுங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா cm punk vs drew McIntyre. இவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்ட்ராப் மேட்ச். அந்த மேட்சை தாண்டி கையில் உள்ள பிரேஸ்லெட், இப்போ அந்த பிரேஸ்லெட் யார்கிட்ட இருக்குன்னு கேட்டிங்கன்னா ட்ரூ மெக்கன்ட்ரே இருக்குது. அது சிஎம் பங்கோட பிரேஸ்லெட். அந்த சிஎம் பங்கோட பிரேஸ்லெட்டில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா அவரோட பெட்டாக் நேம் லேரையும் அதோட அவரோட ஒய்ஃப் நேமான ஏஜேலியும் அந்த ரெண்டுமே அது பேர் எழுதியிருக்கும். அந்த பிரேஸ்லெட்டை ட்ரூ மெக்கன்ட்ரே எடுத்துகிட்டு போயிட்டாரு. அதனால அதை அவர்கிட்ட இருந்து புடுங்கிறதுக்காக தான் இந்த மேட்சை மெயினாக ஸ்ட்ராப் மேட்சை கேட்டிருக்காரு. ஏன்னா அவரால் ஓட முடியாது, அடிச்சு போட்டு புடுங்கிடலான்ற எண்ணத்தில் சிஎம் பங்க் இந்த மேட்ச் கேட்டிருக்காரு. இந்த மேட்சோட ரிசல்ட் எப்படி இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் வந்து சிஎம் பங்க் தான் ஜெயிக்க போறாரு. ஏன்னா இவங்களுக்கு இன்னொரு ஃபீல்டு வரும். மொத்தம் 3 மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஃபைனல் மேட்சை வந்து ஹைப்பேத்து மிதமாக இன்னொரு மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மேட்சை ஹைப்பேத்து மிதமாக இந்த மேட்சை சிஎம் பங்கை ஜெயிக்க வச்சு ரெண்டு பேரும் 1க்கு 1 ஜெயிச்சு மூணாவதாக இவங்களுக்கு ஒரு ஃபீடு வரப்போகுது. அதுதான் அவங்களோட ஃபைனல் ஃபீடு. அதுக்கு தான் கான்ட்ராக்ட் சைன் பண்ணி முடிக்க போகிறாங்க. அதை போனால இந்த மேட்சை சிஎம் பங்க் தான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த நம்ம ஃபைனலாக பேஷ் இன் பெர்லினோட மெயின் ஈவெண்ட்டுக்கு வர போகிறோம். அந்த மெயின் ஈவெண்ட் யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா Gunther vs Randy Orton world heavyweight championship match. இந்த மேட்சில் ராண்டி ஆர்டன் வின் பண்ணால் 15 டைம் சாம்பியன் ஆகி WWE வரலாற்றிலேயே ரெண்டாவது ஹையஸ்ட் சாம்பியன் எடுக்கிற ஆளுன்ற மாதிரி வந்துருவார். அதனாலவே இந்த மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. அதனால இந்த மேட்ச்ல ராண்டி ஆர்டன் ஜெயிப்பாரா கந்தர் ஜெயிப்பாரான்ற கேள்விகள் நிறைய பேருக்கு வந்திருக்கும். நிறைய பேர் ராண்டி ஆர்டன் ஜெயிப்பாருன்ற மாதிரி ப்ரிடிக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த மேட்ச்ல என்ன பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா கந்தர் ஃபர்ஸ்ட் டைமா தன்னோட வேர்ல்டு ஹெவி வெயிட் டைட்டில டிஃபெண்ட் பண்றாரு. அதனால கந்தர் தான் இந்த மேட்ச்ல ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால கந்தர் இந்த மேட்சை ஜெயிச்சு சாம்பியனை ரீட்டைன் பண்றதுக்கு தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ராண்டி ஆர்டன் இந்த மேட்ச்ல தோத்துட்டு அப்படியே ஸ்மாக் டவுன் பக்கம் போறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராண்டி ஆர்டன் வந்து ஃபியூச்சர்ல கோடி ரோட்ஸோட மோதுறதுக்கு தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. அதனால ராண்டி ஆர்டன் இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மி தான். அது மட்டும் இல்லாம king of the ring tournament final என்ன நடந்துச்சோ அதுதான் இங்கேயும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏன்னா கந்தர் கூட இருக்கிற வந்து கவுடி சிங்கிள் சார் அவர் மூலியமாக ஜெயிக்கிறதுக்கு கந்தர் அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. பேஷ் இன் பெர்லினை நீங்களும் ப்ரிடிக்ட் பண்ணலாம். நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணி கமெண்ட்ல போடுங்க. யாரோட ப்ரிடிக்ஷன் வந்து கரெக்டாக இருக்கோ, ஓரளவுக்கு பெர்சன்டேஜ் அதிகமாக வருதோ, நீங்கள் சொன்ன ரிசல்ட் வந்து ஓரளவுக்கு ஒத்து போதோ அவங்களோட பேரை bash in Berlin highlights போடும்போது நான் சொல்கிறேன் இவங்க கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்கன்னு. Thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க.